ஓம் சிவாய நம. என் அன்பு செல்வமே, இன்று இதை முழுமையாக கேள். நீ நீண்ட காலமாக என்னிடம் ஏங்கி நின்று கேட்ட ஒன்றை வரமாய் உன் கைகளில் தரப்போகின்றேன். பொறுமையாக எனதெந்த வார்த்தைகளை கேள். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு மாற்றங்கள் நிகழும். வாழ்க்கையில் பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்துள்ளாய் என்பதில் கவனி. அதை நீ செயல்முறைப்படுத்துகிறாயா என்பதையும் யோசி. நீ கடந்து வந்த பாதையில் நிகழ்ந்த கசப்பான விஷயங்களை மறந்துவிடு. ஆனால் அதை தந்த அனுபவங்களை மனதில் பதித்துக்கொள். நீ உள் மனதில் நோக்கி பதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று மன்னிக்கிறாயா? யாரிடமும் பகிராமல் சரியாக புரிந்து கொள்வார்களும் என்ற தயக்கத்திலும், தவறாக புரிந்து கொள்வார்களோ என்ற பயத்திலும் உன் உள் மனதிலேயே பூர்த்தி வைத்து கதறுகின்றாய். சரியா தவறா என்று உனக்கு நீயே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை தவிர வேறு எவருக்கும் தெரியாத அந்த விஷயம் உன் அப்பாவிற்கு தெரியும். கவலை கொள்ளாதே செல்லமே, நிச்சயம் அது இருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். அந்த விஷயத்தை இந்த நொடி முதல் உன் அப்பா நான் என் பொறுப்பில் எடுத்துக்கொள்கின்றேன். நீ அதை மறந்தே விடு. வாழ்க்கையில் நீ முன்னேறும் வழிகளை பார். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவதில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பு நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும். உண்மையும் உழைப்பும் அவ்வளவு எளிதாக வென்று விடாதே. ஆனால் ஒரு நாள் நிச்சயம் அது உனக்கு வெற்றியின் மகுடம் சூடும். உனது உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் நிச்சயம் ஒரு நாள் கிரீடம் ஏங்குவாய். வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை நினைத்து எத்தனை நாட்கள் இத்தடியை எடுக்கப் போகின்றாய்? அவற்றை விட்டுவிட்டு புத்துணர்வுடன் எழு. செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு அதற்கான பலன் உன்னை தேடி வரும் என்று நீ சந்தோஷமாக செய். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே நான் இருக்கின்றேன். நீ எதையும் என்னிடம் மறைக்க முடியாது. எதுவும் எனக்கு தெரியாமல் என்றே நடக்கவும் முடியாது. நீ என் பிள்ளை. உன் கண்ணீர் என் கண்ணீர், உன் வலி என் வலி. நிச்சயம் சரி செய்வேன். நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.